அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சயலக்கண பத்ததி ஜோடர் குரு சிவகாசி காளிமுத்து. இன்னைக்கு அழகான வெள்ளிக்கிழமை, சுக்கிரனுடைய நட்சத்திரம் போய்கிட்டு இருக்க நேரம் சரிங்களா? கோச்சார சந்திரன் சுக்கிரனுடைய நட்சத்திரம் பூரத்தில் போய்கிட்டு இருக்கிறாரு. திருமணம் அப்படிங்கிற நல்ல சுப நிகழ்வு நிகழக்கூடிய தன்மைகள் நிகழக்கூடிய காலம். இந்த நேரத்தில் ஒரு சில நேரங்களில் ஒரு சில புறக்காரணிகள்ம்பாங்க, அதாவது வெளி வட்டாரத்தில் பேசக்கூடிய ஒரு சில விஷயங்களின் காரணமாக திருமணம் திருமணம் சார்ந்த விஷயங்கள் ஜாதக ரீதியாக தடைபடும். அதாவது ஜாதகத்தில் அட்சய லக்னாதிபதி, அட்சய நட்சத்திராதிபதி, ஏழாம் அதிபதி அப்படிங்கிறவங்க எல்லாருமே நல்லா சப்போர்ட்டிவான தன்மையில் இருந்தாலும் ஜாதகத்தில் அட்சய லக்னத்திற்கான நட்சத்திர புள்ளி நவாம்ச புள்ளிகள் நல்ல நிலையில் இயங்கிக்கிட்டு இருந்தாலும் நல்லா தசாபுத்தி ஓடிக்கிட்டு இருந்தாலும் ஏதோ ஒரு காரணத்தில் திருமணம் தடைபட்டுக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அப்போனா அந்த தடைக்கான மறைமுகமான காரணம் என்ன அப்போ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அவங்களுடைய சுய ஜாதகத்தில் ஒன்பது கிரகங்கள் இந்த பன்னிரெண்டு கட்டத்தில் எங்கே அமர்ந்திருக்கிறாங்களோ அவங்க நமக்கு எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னாலே அதை சரி பண்ணிட்டாலே முக்கால்வாசி சரி பண்ண முடியும். அது என்ன எப்படி அப்படின்னு ஒரு உதாரணத்தோட சொல்கிறேன், உங்களுக்கு இலகுவாக புரியும். எங்கும் எப்பொழுதும் உதாரணம் தேவை. வாங்க, அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில் நாம் பலன் பார்க்குறோம். சரிங்களா? இன்னைக்கு பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பூர நட்சத்திரம். இதுதான் ஒரு ஜாதக கட்டம்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒருவருடைய அட்சய லக்னம், இது வந்து இன்றைய கோச்சாரம், இதில் இப்போ இருக்கிற நேரத்தை கணக்கு பண்ணி ஜென்ம லக்னம் போட்டிருக்கான், இதை பார்க்காதீங்க. ஒரு உதாரணமாக ஒருவருடைய ஜென்ம ஒருவருடைய அட்சய லக்னம் அப்படின்னு வந்து நம்மளுக்கு வந்து நம்மளோட இந்த கன்னி போகுதுன்னு வச்சுக்கோங்க. லக்னாதிபதி யாருன்னா புதன், மூன்றாம் இடத்துல இருக்கிறாரு. ஏழாம் அதிபதி அப்படிங்கிற களத்திரக்காரகன் யார் அப்படின்னா குரு. அவர் வந்து இந்த புதன்லேருந்து என்னம்னா ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற பாக்கியத்தில் இருக்கிறார். அப்படின்னா நல்ல தன்மையில தான் இருக்கணுங்கிற தன்மை. ஒரு உதாரணமாக இந்த ஜாதகத்தை எடுத்துட்டோமா, இப்படி ஒரு கட்டம் இருக்குன்னு வச்சுக்கோங்க ஒரு நபருக்கு, சரிங்களா? அப்படி எடுத்துக்கிறோம். அப்போனா திருமணம் திருமணம் சார்ந்த விஷயம் அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு வந்து சூரியன் நட்சத்திரங்கள் அப்படின்னு இயங்கும் பொழுது உதாரணமாக உத்திரம் இங்கே வந்து நம்மளுக்கு வந்து இரண்டு அப்படின்னு ஆரம்பிக்கும் ஃபஸ்ட்டு நட்சத்திர புள்ளி. சரிங்களா? அப்புறம் சூரியன் நட்சத்திரம் உத்திரம் ஒன்றுங்க இருக்கும், உத்திரம் ரெண்டு. அப்புறம் டி நைன் அப்படிங்கிற சப்போர்ட் பண்ணுறனால திருமணத்திற்கான காலமாக இருக்கும். சரிங்களா? ஆனால் திருமணம் முற்படும் பொழுது ஏதோ ஒரு விஷயத்தில் தடங்களாகிட்டே இருக்கும். அப்புறம் என்ன அப்படின்னோம்னா இதில் ஏதாவது ஒரு புறக்காரணிகள் இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணோம்னா புறக்காரணிகள் அப்படின்னு என்னன்னு பாருங்களேன். ஏழாம் இடம் அப்படிங்கிற இடத்துல சனி பகவான் இருக்கிறாங்க. இதில் என்ன நல்ல விஷயம் தானே அப்படின்னோம்னா இந்த சனி பகவான் என்ன ஆதிபத்தியம் பெற்றனா ஐந்து ஆறுக்கு ஆதிபத்தியம் பெற்ற சனி ஏழில். அப்போனா ஆறுனா தடைகள் தாமதங்கள். அவர் எங்கே இருக்கார்? ஏழாம் இடத்துல இருக்கிறார். அப்போனா இது எப்படிப்பட்ட தடைகளை உருவாக்கும்? மாப்பிள்ளை இதுக்கு முன்னாடி யாரையா காதலிச்சுக்கிட்டு இருந்தாராம்.
நல்லா விசாரிச்சுக்கோங்க. ஐந்துனா காதல், ஐந்தாம் அதிபதி ஏழில், ஐந்து ஆறுக்குரியவர் ஏழில். சரிங்களா? அப்போனா இதை பற்றி ஒரு வெளி உலகம் பேசும். முன்பு ஏற்பட்ட ஒரு காதல் இங்கே வந்து தடையாக நிற்கும். நல்லா விசாரிச்சுக்கோங்க மாப்பிள்ளையை பற்றி அப்படிம்பாங்க. ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, மாப்பிள்ளைக்கு கடன் இருக்குது, ஒரு வீடு கட்டினாங்க, பையனுக்கு வந்து வீடு கட்டிட்டு தான் கல்யாணம் முடிக்கணும்னு சொன்னாங்க, வீடு கட்டினாங்க, மாப்பிள்ளை லோன் போட்டு தான் கட்டிருக்காரு, கடன் இருக்குது, கொஞ்சம் பார்த்துக்கோங்க, நல்லா விசாரிச்சுக்கோங்க அப்படிம்பாங்க. ஏன் கடனை சொல்கிறாங்க? ஆறாம் அதிபதி சனி ஏழில். சனி அப்படின்னா ஜாதி. மாப்பிள்ளை எப்போ பார்த்தாலும் இந்த ஜாதி சம்பந்தமான ஏதாவது ஒரு பிரச்சனை, சமுதாய கட்டுப்பாடு சார்ந்த பிரச்சனை, அடிக்கடி ஸ்டேஷனுக்கு போயிட்டு வருவார். எப்படி பொதுநலம் பொதுநலம் ஆறுனா சோசியல் சர்வீஸ், அது சார்ந்த விஷயத்துக்காக ஸ்டேஷன் சார்ந்த பிரச்சனைக்கு அடிக்கடி போய் வர்றவர், கவனமாக இருக்கணும் அப்படிம்பாங்க. பாருங்கள், கேட்குறதுக்கு சாதாரணமாக இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி அப்படின்னு வரும்பொழுது, பொண்ணு மாப்பிள்ளைன்னு வர்றப்போ வெளியில் விசாரிக்கும் பொழுது இதெல்லாம் வரும். கேட்குறதுக்கு பார்க்குறதுக்கு சாதாரணமாக இருக்கும். ஆனால் அது எல்லாமே அந்த திருமணத்தை வந்து தடை பண்ணும். அப்படியே ஆறு அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷன் சார்ந்த பிரச்சனைகள். இந்த அட்சலக்கணத்திற்கு ஆறில் ராகு இருக்கிறாரு. சரிங்களா? அப்படி இருக்கிறதுனால பதினொன்றாம் அதிபதி அப்படிங்கிற சந்திரன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். சரிங்களா? அப்போனா இப்பெல்லாம் நமக்கு ஒரு சில பிரச்சனைகள் வரும். அப்படின்னா நம்ம இது இதெல்லாம் புறக்காரணிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி புறக்காரணிகள் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அப்போனா இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான், இதை சரி பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்து திருமணம்னு வரும். இப்போ இவங்களுக்கு வந்து இப்போ இந்த சனி பகவான் ஏழாம் இடத்துல இருக்கனால இந்த உத்திரம் இரண்டு முடிஞ்சு உத்திரம் மூன்று முடிஞ்சு உத்திரம் நான்கு போகிறப்ப தன் மனதுக்கு விருப்பப்பட்ட ஒரு மணமகளை தேர்ந்தெடுக்கிற தன்மை வந்து நமக்கு வந்து கன்னி அட்சலக்கணம் போகிறப்ப வரும். ஒரு மைனஸே ப்ளஸ்ஸாகவே வரும். ஆனால் சில தடங்கல்களும் வரும். இப்படித்தாங்க நம்ம சொல்லுவாங்கல்ல, பொண்ணு மாப்பிள்ளை போய் பார்க்க போகிறப்ப மாப்பிள்ளையோட தன்மை என்ன, மதுபானம் அருந்துவாரா, பிடி சீட்டு குடிப்பாரா, தாய் தகப்பனை எப்படி பார்த்துக்கிறாரு, கூட பிறந்த அக்கா தங்கச்சியோட உறவு நிலையில் எப்படி இருக்குது, மாப்பிள்ளை என்ன செஞ்சிருக்காரு, அவருக்குள்ள கடன் இருக்கா, நோய் இருக்கா, அப்படிலாம் கேட்பாங்கல்ல. இதெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். சரிங்களா? இப்போ இதில் இன்னொன்று பாருங்களேன். ஆமாம், இப்போதைக்கு இதில் நேரடியான தொடர்புங்கிறது வருது. இதில் ஒரு ப்ளஸ் என்ன பண்ணால், நான்கு ஏழுக்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் பதினொன்றாம் வீட்டில் இருந்து தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் ஏழாம் இடத்தை பார்க்குறதுனால நமக்கு வந்து திருமணங்கிறது வந்து வேகமாக நடக்கும். அப்போனா இதில் வந்து குரு வந்து சப்போர்ட் பண்ணுறாரு. ஒரு சொத்து அப்படிங்கிறது திருமணத்தை வந்து ஊக்குவிக்குது, ஜாதகர் பேரில் இருக்கிற சொத்து. சரிங்களா? அப்போனா ஒரு சில ப்ளஸ்ஸும் இருக்கும், மைனஸும் இருக்கும். அப்போ நம்ம வந்து மைனஸை மட்டும் எதுன்னு கண்டறிஞ்சு அதை சீர்படுத்திக்கிட்டால் போதும். சரிங்களா? அப்போ நம்ம இப்போ என்ன சொல்கிறோம், ஜாதகருடைய கடன் திருமணத்தை தடுக்கும் அப்படின்னா ஜாதகர் சொத்து வாங்கினதுனால தான் கடன் பட்டார், தனிப்பட்ட கடன் கிடையாது, அது அவர் பேரில் தான் சொத்து இருக்குது. அப்போ நம்ம முன்னிலைப்படுத்தும் பொழுது கல்யாணம் முடிஞ்சிடும். சரிங்களா? இப்படித்தான் ஒரு சில நேரத்தில் புறக்காரணிகள் அப்படிம்பாங்க. இதன் மூலமாகவும் த திருமணம் தடைபடும், கவனமாக இருக்கணும். ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு சில நண்பர்கள் வண்டி வாகனங்களை போகிறப்ப திடீர்னு ஒரு விபத்தை சந்திச்சிருவாங்க. கையிலையா காலையில ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க. பொண்ணு மாப்பிள்ளை பார்க்குறப்ப சொல்லுவாங்க, அந்த பையன் ஒரு விபத்தை சந்திச்சு ஒரு ஆப்ரேஷன் வரைக்கும் போச்சு, அது என்ன நல்லா விசாரிச்சுக்கோங்க, ஹெல்த் இஷ்யூஸ் அப்படிம்பாங்க. சரிங்களா? கவனமாக இருக்கணும். வாங்க நம்மளுக்கு லைவில் கேட்குறவங்கள பார்ப்போம். விக்னேஷ், திருமணம் எந்த வயதில் நடக்கும்? எந்த வயதில் நடக்கும்? பொண்ணு கொடுக்க ஒரு ஆள் ரெடியாக இருந்தால் உடனே நடக்கும். பார்ப்போம் ஜாதகம் என்ன சொல்லுன்னு பார்ப்போம். நம்மகிட்ட யார் யாரெல்லாம் ஜாதக பலன் கேட்குறாங்களோ அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஜாதக பலன் கேட்ட உடனே பக்கத்தில் இருக்கிற பைரவர் வழிபாடு கண்டிப்பான முறையில் பண்ணணும். சரிங்களா? நாலு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு காலையில் பதினோரு மணி இருபது நிமிஷம். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஜாதகம் அப்படின்னு பார்க்குறப்ப நீங்கள் கொடுக்குற date of birth time of birth அப்படியே ஃபிட் பண்ணுறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நேர திருத்தம் அப்படிங்கிறது வந்து ஆட்படும். சரிங்களா? அப்படி ஆட்படுதாங்க செக் பண்ணுறதுக்கு உங்களுடைய நிகழ்வுகளை கொடுக்கணும். ஒரு டூ வீலர் வாங்கினது, ஒரு தங்க பொருள் வாங்கினது அப்படி தான் ஒன்று கொடுத்து நேர திருத்தம் இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். அப்படி நேர திருத்தம் இருந்தாலும் நமக்கு வந்து ஜாதக பலன் மாறுபடும், நட்சத்திர புள்ளிகள் மாறும், கவனமாக இருக்கணும். நாலு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு காலையில் பதினோரு மணி இருபது நிமிஷம் ராமநாதபுரத்தில் பிறந்தவர் விக்னேஷ் அப்படிங்கிற ஒரு ஆண் ஜாதகம். சரிங்களா? நாலு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பதினொன்று இருபது ஏஎம் ராமநாதபுரம் ஆண். கல்யாணம் எப்போ? கல்யாண சாப்பாடு போடவா? பிறப்புகால லக்னம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த ரிஷபம் லக்னத்தில் கேது, ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறாரு. சரிங்களா? அப்படிங்களா ராகு கேது தோஷம் அப்படின்னு சொல்லி தோஷமுள்ள ஜாதகத்தை தோஷமுள்ள இணைக்கணும்னு சொல்லி கொஞ்சம் பாரம்பரிய முறையில் ஜாதகத்தை வந்து திருமணத்துக்கு லேட் பண்ணுவாங்க. நம்ம அப்படி பார்க்க தேவையில்ல. இன்றைய அட்சலக்கணம் என்னன்னு பார்க்குறோம். நமக்கு வந்து சிம்மம். இந்த சிம்ம அட்சலக்கணத்திற்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு, செவ்வாய் தோஷம். இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஜென்ம லக்னத்திற்கு பத்தில் செவ்வாய், இன்றைய அட்சய லக்னத்துக்கு ஏழில் செவ்வாய். இதுதான் ரொம்ப டேஞ்சராக இருக்குது, கவனமாக இருங்க. இதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு சில வழிமுறைகளை நேரில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இன்றைய அட்சய லக்னம் பூரம் ஒன்று போகுது. சுக்கிரனுடைய நட்சத்திரம் நவாம்சம் அப்படின்னு நமக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுது. திருமணத்திற்கான உகந்த காலமாக இருக்குது. சரிங்களா? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொந்தமாக ஒரு வீடு அப்போ நீங்கள் கட்டியிருந்தீங்க அப்படின்னா அந்த வீட்டின் மூலமாக, சரிங்களா, சொத்துக்களை முன்னிலைப்படுத்தி உங்களுடைய இளைய சகோதர சகோதரன் மூலமாக ஒரு திருமண ஏற்பாடுங்கிற மாதிரி இருக்குது. சரிங்களா? காலங்கள் நல்ல காலமாக இருக்குது. திருமணத்துக்கான வசந்த காலமாக போய்கிட்டு இருக்குது. கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா கிரகங்கள் சரியான முறையில் போய்கிட்டு இருக்கிறாங்க. திருமணம் அப்படிங்கிறது இப்பயே நடக்கும். சரிங்களா? மேட்ரிமோனியில் போய் தான் கொடுக்கணும். உங்களுக்கு தம்பி தங்கச்சி அப்படின்னு யாராவது இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட நம்ம உங்களுடைய வரனாக வருகின்றவங்களுடைய ஃபோட்டோக்களை கொடுத்து கேட்குறப்ப அவங்க ஓகே அப்படின்னா முடிஞ்சிடும். சரிங்களா? இது வந்து பேசிக் அட்வான்ஸ் ஏ டூ அப்படிங்கிற மெத்தடில் பலன் சொல்லப்படுது. அடுத்து கஜலட்சுமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு சாரி எண்பத்தி மூணு மூணு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு மூணு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு இரவு ஒன்பது மணி. சரிங்களா? பிஎம். பிறந்த ஊர் செங்கல்பட்டு. அதாவது ஒவ்வொரு ஜாதகத்துலையுமே ஏதோ ஒரு இடத்துல ஒரு கிரகம் உட்காந்து மறைமுகமாக நமக்கு வந்து திருமணத்தை வந்து காலதாமதப்படுத்திகிட்டே இருக்கும். அது என்னங்கிற சூட்சமத்தை வந்து நம்ம தனியாக கன்சல்டேஷன் பார்த்துக்கிட்டிங்கன்னா அது தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? பிரச்சனை இருக்கா இல்லையா, இல்லை நார்மலாகவே முடியுமாங்கிறத பார்த்துக்கலாம். மூணு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு இரவு ஒன்பது மணி செங்கல்பட்டு. சரிங்களா? கேட்குறவங்க யார்? கஜலட்சுமி பெண். மூணு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ஒன்பது மணி செங்கல்பட்டு பெண். நம்ம ஏன் அதை காமிக்கிறோம் அப்படின்னோம்னா, ஜாதகம் ஓப்பன் ஆகும், அதில் இருக்க கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி எழுதியிருப்பாங்க, ஒரு சிலர் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி எழுதியிருப்பாங்க. நம்ம பார்க்குற மெத்தட் வந்து திருக்கணித பஞ்சாங்கம், இதில் கிரக நிலை எப்படி இருக்குன்னு பார்க்கணும். சரிங்களா? திருமணம் எப்போங்கிறாங்க. அட்சலக்கணம் வந்து ஆறில் போய்கிட்டு இருக்கு. ஏற்கனவே முதல் திருமணம் முடிஞ்சு ரெண்டாவது திருமணத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருக்காங்களா? ஏன்னா ஒரு சிலர் அப்படின்னு கேட்பாங்க. பொதுவாக திருமணம் கேட்டுருவாங்க. ஃபர்ஸ்ட் மேரேஜ் முடிஞ்சு ஏதாவது பிரச்சனையாகி செகண்ட் மேரேஜ் வரைக்கும் வந்திருப்பாங்க. இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? பொதுவாக இப்படி ஆறு நட்சத்திரப்படி நகல்ற வரைக்கும் காலதாமதம் ஆகாது. பார்ப்போம். ஜென்ம லக்னத்தில் கேதுவும் ஏழாம் இடத்துல ராகுவும் இருக்கிறனாலையும், ஆறாம் இடத்துல சூரியன் செவ்வாய், எட்டாம் இடத்துல சுக்கிரன், இப்படி ஆறாம் இடம் ஏழாம் இடம் எட்டாம் இடத்துல கிரகங்கள் இருக்கனாலையும் பாரம்பரிய முறையில் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து நோயப்பட்ட ஜாதகம் அப்படிங்கிறதும் சின்ன சின்ன பிரச்சனைக்குரியவங்க அப்படின்னாலும் திருமணம்ங்கிறது வந்து காலதாமதம் ஆகலாம். சரிங்களா? அப்படி காலதாமதப்படுத்தியிருப்பாங்க. பிறக்கிறப்ப இருந்த நோய்த்தன்மை ஜென்ம லக்னத்துக்கு ஆறில் சூரியன் செவ்வாய். சரிங்களா? இப்போ இருக்குமா? இல்லை. பிறக்கிறப்ப ஜென்ம லக்னத்திற்கு ஆறில் கிரகம், ஜென்ம லக்னத்திற்கு எட்டில் கிரகங்கள். அப்படின்னா நோயப்படுங்கிற தன்மை பிறந்தப்ப இப்போ இருக்கா? நம்ம நார்மலாக தான் இருக்கும். சரிங்களா? அதில் நம்ம அதை பற்றி கவலைப்படாதீங்க. சரி, இருந்தாலும் நம்ம ஃபஸ்ட் மேரேஜ்னே எடுத்துக்கிடுவோம். அட்சய லக்னம் அப்படிங்கிறது வந்து ரிஷபம் போது இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. கார்த்திகை ரெண்டு போது. சரிங்களா? ஏபி அப்படிங்கிற பூரம் ஒன்றில் போகுது. சரிங்களா? அந்த கார்த்திகை ரெண்டுங்கிறது வந்து திருமணத்துக்கான காலம் இல்லை. ஏபிங்கிறது இங்கே போகுது முப்பத்தி மூணு நாள் பதினெட்டு மணி நேரம். அப்படின்னா ஒவ்வொரு பாக்ஸ்லையும் இப்படி கடந்து கடந்து போகணும். சரிங்களா? அப்படின்னா உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் ஒன் இயர் ஆகும். கொஞ்சம் காலதாமதமாகும், கொஞ்சம் பொறுங்க. சரிங்களா? ஒன் இயர் கழிச்சு கல்யாணம் முடிக்கும். ஒரு சில நேரங்களில் நம்ம காலதாமதப்படுத்துகிற கூட நம்மளுக்கு வந்து நன்மையாக தான் கிடைக்கும். சரிங்களா? அனைத்தும் நன்மைக்கே அப்படிங்கிற மாதிரி. இதுக்கு யார் சிறந்த உதாரணம் அப்படின்னா வாரியார் சுவாமிகள். அவர் ஒரு இடத்துக்கு போகணும், ரயிலுக்கு முற்படுவார், ரயில் போயிடும், அடுத்த ட்ரெயினுக்கு ஏதாவது போவார், அந்த ட்ரெயின் வந்து விபத்தை சந்திச்சிருக்கும். சரிங்களா? அப்படின்னா ஒரு சில நேரங்களில் காலதாமதம் கூட நமக்கு வந்து நல்லது தான்.
அடுத்து சங்கர் அப்படிங்கிறவர் கேட்குறாங்க. சரிங்களா? பன்னெண்டு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு மத்தியானம் பதினோரு மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷம் ஏஎம், அது காலையில் உச்சி பொழுது, இடம் தூத்துக்குடி. எப்போது திருமணம் நடக்கும்? பன்னிரெண்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பதினோரு மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷம் தூத்துக்குடி. சரிங்களா? சங்கர் அப்படிங்கிற ஒரு ஆண். திருமணம் எப்பொழுது? பிறப்புகால லக்னத்திலிருந்து அட்சய லக்னம் அப்படிங்கிறது வந்து கும்பம் போய்கிட்டு இருக்கு. லக்னம் அப்படிங்கிறது குருவோட நட்சத்திரம். நவாம்ச புள்ளி இந்த மேசத்திலிருந்து ஆரம்பிக்கும். இப்போ வந்து இவங்களுக்கு வந்து திருமணத்திற்கான காலம் இல்லை. அப்போ நவாம்ச புள்ளி நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணலை. ஏபி அப்படிங்கிற மூலம் ஒன்றில் போகுது, இங்கே வந்துருச்சு. அப்போனா இங்கே ஒரு முப்பத்தி மூணு நாள் பன்னெண்டு மணி நேரம், இங்கே ஒரு பன்னெண்டு மணி நேரம். அப்போனா ஒரு அறுபத்தாறு அறுபத்தி ஏழு நாள் கழிச்சு தோராயமாக ஒரு எழுபது நாள் வச்சுக்கோங்களேன், ஒரு மூன்று மாதங்கள் கழித்து அப்போ கூட எடுத்துக்கோங்களேன். அப்போனா நமக்கு வந்து அந்த தை மாசி வரும்பொழுது உங்களுக்கு அட்ச நட்சத்திர புள்ளி சப்போர்ட் பண்ணும். அதற்கு அப்புறம் தான் திருமணத்திற்கான காலம். அதற்கு முன்னாடி நம்ம என்ன பார்த்தாலும் நமக்கு வந்து வரணும் அமையாது. அதனால் கொஞ்சம் பொறுக்கணும். ஒரு சில நேரங்கள் நேரத்திருத்தம் இருக்குது அப்படின்னா ஒரு ஒரு நிமிஷம் கூட்டம் அப்படின்னா ஒரு மாத பலன் மாறும். ஒரு நிமிஷத்துக்கு ஒரு மாத பலன் அப்படின்னு கணக்கு உண்டு அட்சலக்கண பத்ததியில். அப்புறம் நேரத்தை கூட்டவும் செய்யலாம், குறைக்கவும் செய்யலாம். அது அவங்க தர்ற ஈவெண்ட்டை பொறுத்து. சரிங்களா? அப்படி பண்ணுறப்ப நம்ம சரி பார்த்துக்கலாம். அதாவது ஒரு அண்ணன் வந்து கேட்குறாங்க, எனக்கு வந்து கல்யாணம் நடக்கலை, அதிகமான கடன் இருக்குது, சரிங்களா, ஆன்லைனில் கேம் ஆடி எனக்கு வந்து ஒன்றரை கோடி ரூபா லாஸாக இருக்குங்கிறாரு. எங்கே போய் சொல்ல? ஆன்லைன் அப்படிங்கிறது வந்து மூணு ஐந்துங்கிற தொடர்புடும். அது வந்து எட்டாம் இடத்துல போய் மாட்டிக்கிடுச்சுன்னா பிரச்சனை ஆகிடும். நம்ம வந்து அந்த விவரத்தை உணர்ந்துக்கிறோம் பார்த்தீங்களா? எனக்கு இவ்வளோ ரூபா கடன் ஆயிடுச்சுன்னு உணர்றோம்ல, உணர்ந்துட்டாலே அதுலேருந்து ரிலாக்ஸ் ஆகி வெளியில் வந்துட்டாலே தப்பிச்சுக்க முடியும். சரிங்களா? இதை நம்ம என்ன செய்ய, அவர் தான் தன்னைத்தானே திருத்திக்கணும். ஜாதகம் போடவே கஷ்டமாக இருக்குது. சரி வாங்க பார்ப்போம். மூணு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ஒன்பது மணி பதினேழு நிமிஷம் பிஎம், சென்னையில் பிறந்திருக்காங்க.
அது ஆனா பெண்ணான்னு தெரில, ஆணுன்னு நான் எடுத்துக்கிறேன். சரிங்களா? ஏன்னா பெண்களும் விளாடுறாங்க. மூணு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு ஒன்பது பதினேழு பிஎம் சென்னை, முப்பத்தொம்பது வயசு ஆயிடுச்சு. இந்த ஜாதகம் பார்க்குற முன்னாடி ஒன்று பேசுவோம். இவராவது பரவாயில்ல, இவருடைய சொந்த ரூபா கடனை வாங்கி விளாடுறாரு. சரிங்களா? ஒரு நபர் பார்த்தீங்கன்னா அவங்க தங்கச்சிக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. வீட்டில் நகையெல்லாம் இருந்தது. திடீர்னு பார்த்தீங்கன்னா இவருக்கு அந்த ஆன்லைனில் விளாடும் பொழுது நீங்கள் இவ்வளோ ரூபா பணம் கட்டினா உங்களுக்கு இவ்வளோ ரூபா டபுள் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஒன்று பண்ணுறாங்க. ஒரு ஐயாயிரம் போகிறாரு, பத்தாயிரம் வருது, பத்தாயிரம் போகிறாரு, இருபதாயிரம் வருது, இப்படி டபுள் ஆகிட்டே வருது. உடனே வீட்டில் இருக்க தங்கச்சி நகையை ஒரு அவசரமாக தொழில் பண்ணுறதுக்கு தேவைப்படுது, ஒரு பத்து நாள் அவனுக்கு திருப்பி தந்துடுறேன்னு சொல்லி தங்கச்சிட்ட தனிப்பட்ட முறையில் சொல்லிவிட்டு ஒரு நகையை வாங்கிட்டு போய் பேங்கில் அடகு வச்சு பணத்தை கட்டுறாரு. அது அப்படியே போயிடுது பணம். அப்புறம் கல்யாண தேதி நெருங்கி வந்துட்டது, கல்யாணத்துக்கு நகையை திருப்பி கொடுக்கணும். என்ன செய்யன்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருந்தார். சரிங்களா? அப்போனா திரும்ப மேற்கொண்டு வெளியில் கடன் வாங்கி அந்த அவங்க தங்கச்சி கல்யாணத்தை முடிக்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இப்படிலாம் நிறையா சூழ்நிலை வரும். தன்னைத்தான் அறிந்து கொள்ளாவிட்டால் பிரச்சனைக்கு ஆட்படுவோம். சரிங்களா? ரொம்ப கவனமாக இருக்கணும் ஆன்லைன் சம்மந்தமானது. பிறப்புகால லக்னம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்முடைய தனுசு. இன்றைய அட்சலகணம் அப்படிங்கிறது வந்து மேசம். சரிங்களா? பரணி நாலு போகுது. சரிங்களா? செவ்வாய். இப்போ பரணி நாலு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நவாம்ச புள்ளி வந்து சப்போர்ட் பண்ணும். சரிங்களா? அப்படி சப்போர்ட் பண்ணுறதுனால இப்போ வந்து திருமணத்திற்கான காலமாக போகும். பரணி ஒன்று, பரணி ரெண்டு, பரணி மூணு, பரணி நாலு எதிர்பாராத திடீர் திருமணங்கள் நடைபெறுவதற்கான கால நேரங்களாக இருக்கிறதுனால நமக்கு வந்து திடீர்னு ஒரு பெண் வருவதற்கான பிராப்த கூறுகள் உண்டு. சரிங்களா? விரைவில் திருமணம் முடிஞ்சிடும், அது ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. அப்படியே இருங்க. ம் உங்களுக்கு வந்து மூத்த சகோதர சகோதரிகள், அதாவது குரு அப்படிங்கிறவர் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாங்க. சரிங்களா? அப்படி இருந்தால் குரு பதினொன்றில் இருந்தார் அப்படின்னோம்னா, அதாவது மேச அட்சலக்கணத்திற்கு பரணி போகிறப்ப குரு அப்படிங்கிற ஒரு பதினொன்றாம் இடத்துல இருந்தார் அப்படின்னா நம்மளுடைய மூத்த சகோதர சகோதரர் மூலமாக. சரிங்களா? அப்படி இல்லைன்னா நம்மளோட தந்தையின் இளைய சகோதர சகோதரம், அதாவது அட்சலக்கணத்திற்கு ஒன்பதுங்கிற தந்தை, தந்தையின் இளைய தம்பி, அவங்க மூலமாக நமக்கு வந்து திருமணம் அப்படிங்கிற வரங்கிற தன்மை இருக்குது. சரிங்களா? நம்ம எப்படி ஒரு கடனையோ ஒரு செயலில் ஏமாந்தோமோ அது வந்து சிறுக சிறுக நம்ம போய் மாற்றமோ அதுபோல் நம்மளை அந்த பிரச்சனை வந்து விடிவலமாகி நம்ம சரியாகி வருவதற்கும் கொஞ்சம் காலங்கள் பிடிக்கும். சரிங்களா? எனக்கு பல்லு வலிக்குதுங்க, பல்ல டாக்டர் பிடுங்கிட்டாரு, ஊசி மருந்து கொடுத்தாரு. அப்புறம் அந்த சதை வலிங்கிறது இருக்குமானா இருக்கும், ஒரு மூணு நாள் நாலு நாளைக்கு இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் க்யூர் ஆகும். அதுபோல் இவர் வாங்கின கடன் அமௌண்ட்டும் கூட அது ரிலாக்ஸ் ஆகி வர்றதும் பெரிய விஷயந்தான். சரிங்களா? இந்த பிரபஞ்சம் தான் அவருக்கு வந்து அருள் கொடுக்கணும். நம்ம மீண்டும் நாளைக்கு இன்னொரு லைவ்ல பார்ப்போம். சங்கடமாக இருக்குது மனசு. நன்றி.